Mookkuthi Amman படத்துல நடிக்க இருந்த அந்த நடிகை யாருன்னு தெரியுமா? அதுக்கு முதல் Nayanthara வை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்னு சொன்னா சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். RJ PALAJI இயக்கியிருந்த படம் தான் Mookkuthi Amman. Mookkuthi Amman படத்தையே நிஜ வாழ்க்கைக்கு ஒப்பிடும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வித்தியாசமான முறையில் எடுத்த படம் தான் இந்த Mookkuthi Amman படம். இந்த படத்தை RJ PALAJI இயக்கியிருந்த போது நடனமாடக்கூடாது, காதல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த படத்தையே ஒரு கட்டுப்பாடான நிலையில எடுத்திருப்பார். இதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. படத்துல முதன் முதலா நடிக்க இருந்த அந்த நடிகை யாருன்னு தெரியுமா? இந்த படத்துல அம்மனாக நடிக்க இருந்தது Nayanthara இல்லையாம், Anushka வை தானா முதன் முதலா நடிக்க வைக்க ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கு பிறகுதானாம் Nayanthara வையே இந்த படத்துக்கு எடுத்து நடிக்க வச்சாங்களாம். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.